மாலை வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ராம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். பங்குனி மாதம்னாலே தேரோட்டமும் திருக்கல்யாணமும் தான் மிக பெருசு. உடுமலையில் இன்றைக்கி தேரோட்டம் பார்த்தோம். பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன்.
இது நயாகரா வீழ்ச்சிக்கு நீர்வீழ்ச்சி பார்க்க போயிருந்தப்போ எடுத்த ஃபோட்டோ பாருங்கள். கடலாக பொங்கி வெள்ளம் வருது. இறைவன் அருளால் அமெரிக்காலாம் போகிற யோகம் கிடைச்சது. மூணு மாதம் அங்கே இருந்தோம். எங்கள் சன்னு வந்து இந்த இடங்களையெல்லாம் கொண்டு காட்டினாங்க. எதுக்கால தெரிகிற பில்டிங்லாம் பார்த்திங்கன்னா கனடா. இக்கரையில் இருந்தே கனடாவே நாங்கள் பார்த்தோம். வெளிநாட்டு பயணம் அமையணுன்னா ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தில் ராகு வந்து லாபஸ்தானங்களில் இருக்கணும். மூணு ஒம்பது பதினொன்றுலாம் ராகு இருந்தால் லாபம். ஒம்போதில் ராகு இருந்தால் பால் பழம் பஞ்சனைக்கு குறைவு கிடையாதாம். லாபஸ்தானத்தில் ராகு இருந்தால் அவ்வளவு நல்லது. மூணில் ராகு இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வெளிநாட்டு பயணம் அமையும். மேலும் வெளிநாடு போகணுங்கிறவங்க கடகம், மீனம், மகரம், விருச்சிகம்ங்கிற நீர் ராசிகளாக இருந்தால்.